இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Annamalai யினுடைய அறிவு வளர்ச்சி அவ்வளவுதான். திடீரென்று அவர் அரசியலுக்கு வந்ததுனால என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கார். Annamalai யுடைய எண்ணப்படி அவருடைய நிற்கிற கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே பல்லடமோ சூலூரோ சட்டமன்ற தொகுதியில் எடுத்துட்டா, அல்லது மாநகராட்சி கோவை மாநகராட்சிக்குள்ளே எடுத்துட்டால் கூட எந்தெந்த வீதியில் அவருக்கு யார் யார் கட்சிக்காரர்கள் இருந்து தேர்தல் பணியாற்றுறாங்கன்னு அவரால் சொல்ல முடியுமா? ஏதோ அவர் பத்திரிகையில் கொடுக்குற பேட்டிகளை மக்கள் படிக்கிறாங்கங்கிறதுக்காக வேண்டியும், அவர் தொலைக்காட்சியில் கொடுக்குற பேட்டிகளை மக்கள் படிக்கிறாங்கங்கிற எண்ணத்தினால எல்லாமே அவர் தான் இருமாப்பாக பேசிகிட்டு இருக்காரு. சீக்கிரம் அவர் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு அவருடைய நிலைமை நினைத்தால் எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. இளைஞர் பக்குவமாக எல்லாத்தையும் அனுசரித்து நல்ல முறையில் பேசினால் அவருக்கு ஏதாவது எப்போவாவது ஒரு காலத்தில் எதிர்காலம் இருக்கு. ஆனால் இப்படியே பேசிகிட்டு இருந்தார்னா இந்த ஜூன் 4ஆம் தேதியோடு அவர் காணாமல் போய்விடுவார். நிச்சயமாக கோவை மாவட்டம் மட்டுமல்ல, கொங்கு மண்டலம் முழுவதும் நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, எனக்கு தெரிந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல் உட்பட அனைத்து தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று சொல்வதோடு அல்லாமல் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்திலே இந்த அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறும். குறிப்பாக பொள்ளாச்சி வேட்பாளர் கார்த்திகேயன் இன்றைக்கு காலையிலிருந்து இதுவரைக்கும் மணி கரெக்டாக 10, இந்த 10 இந்த 4 மணி 3 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேரை சந்திச்சிருக்கார். நேற்று இரவு ஈரோடு வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. 2 குக்கிராமங்களில் அக்கம் பக்கத்திலிருந்து அனைத்து கிராமங்களிலிருந்து வந்து மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் 5000 பேர் 6000 பேர் திரண்டு நிற்கிறாங்க. எங்கு போனாலும் அமோக வரவேற்பு அதிமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு, அதிமுக வேட்பாளர்களுக்கு இருக்கிறது. அறியாமல் பேசுகிற Annamalai யை நாம் மன்னிப்போம். பாரதிய ஜனதா மத்தியில் ஆட்சியில் இருந்தாலும் தமிழகத்திலே கட்டக்கூடிய வரிகளை எல்லாம் தமிழகம் செலுத்துகிற GST எல்லாவற்றையும் வட மாநிலங்களுக்கு கொண்டு போய்விடுகிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் பாரதிய ஜனதா அரசால் பெரும்பான்மையாக செய்யப்படுவது இல்லை. அதே போல் மாநிலத்தில் இருக்கிற திமுக அரசு இன்றைக்கு தமிழக மக்களை அம்மா புத்தகங்களை கொடுத்து பள்ளி குழந்தைகளை படி படி என்று சொன்னார். ஸ்டாலின் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் புதிய மதுபான கடைகளை திறந்து வைத்து குடி குடி என்று சொல்லி கொண்டிருக்கிறார். படி படி என்று சொன்ன அம்மாவுடைய ஆட்சி, அதே போல் தாலிக்கு தங்கம் தந்த அம்மாவுடைய ஆட்சி, அதே போல் திருமண உதவி திட்டங்கள் தந்த ஆட்சி, கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு செய்து தாயன்போடு பார்த்த அதிமுக ஆட்சி, பள்ளி குழந்தைகளுக்கு லேப்டாப் வழங்கிய ஆட்சி, பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம் என பல்வேறு உதவிகளை செய்து இந்தியாவிலேயே கல்வியில் சிறந்த மாநிலமாக தமிழகத்தை மாற்றியது அம்மா. அம்மா அவர்களுக்கு பிறகு எடப்பாடியார். இன்றைக்கு இருக்கிற இந்த திமுக ஆட்சி தமிழக மக்களுக்கு பயமாக இருக்கிறது. திமுக ஆட்சி நினைத்தாலே தமிழக மக்கள் பயப்படுகிறார்கள். ஸ்டாலின் அவர்களுக்கும் வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19 நினைத்து பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறார். தன்னை போல தன்னை என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் பதட்டத்திலே அவருக்கு எல்லாமே கைகால் உட்பட அனைத்துமே நடுங்கி கொண்டிருக்கிறது. விரைவில் தேர்தல் முடிவுகள் நல்ல முறையில் அமைந்து விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி நல்ல ஆட்சி தமிழகத்திலே எடப்பாடியார் தலைமையில் அமையும். இதுதான் மக்கள் விருப்பம். பிரதமர் வேட்பாளர் யார் என்று சொல்லாமல் இன்றைக்கு மாநில கட்சிகள் போட்டியிடுகிறது. இதற்கு முன்பும் அப்படி இருந்திருக்கிறது. நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்கே இன்னும் யார் பிரதமர் வேட்பாளர்னு சொல்ல முடியாத நிலைமை இருக்கிறது. இதனால் அவருக்கு கிடைத்த ஒரு துருப்பு இதுதான். ஒரு சின்ன துரும்பை அவர் பிடிச்சிட்டு ஆடுறாரு. நான் அடுத்த முறை எங்கள் கூட கூட்டணிக்கு வந்துட்டாருன்னா மீண்டும் எங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணிக்கு ஜம்ப் ஆகக்கூடியவர் ராமதாஸ், அவருடைய மகன் அன்புமணி. இவங்கெல்லாம் அரசியலில் எதை ஆதாயமாக எதிர்பார்த்து என்ன பேசுகிறார் என்பதை பொறுத்திருந்து இன்னும் பாருங்கள், நிறையா பேசுவாங்க. இதெல்லாம் ஒரு நகைச்சுவை. தமிழ் மண்ணை காப்போம், தமிழர்களின் உரிமையை மீட்போம் என்பதுதான் அதிமுகவினுடைய பாராளுமன்ற தேர்தல் பிரகடனம். அதுதான் அண்ணன் எடப்பாடியாருடைய தேர்தல் பிரகடனம்.